Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி பதினெட்டாவது Draw guessing எப்படி வந்துருக்குன்னு பார்க்கலாம். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கொடுக்குற வாய்ஸையும் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்த மெத்தடில் guessing கொடுக்குறோம், எப்படி நம்ம புக்கிங் எடுக்கிறோம் நீட்டாக தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கேற்றாப்புல எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. நேற்று நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரையலில் போயிடுச்சு. நம்ம நூற்றி பதினா பதினாலு ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம், நூற்றி எண்பத்தி நாலு அப்படி தான் ஏபிசி அதிகமாக எடுத்திருந்தோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரையல் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினேழு ஜீரோ நாற்பத்தி மூணு ஃபஸ்ட்டு ட்ரையல். செகண்ட் ட்ரையல் எட்நூற்றி முப்பத்தி ஒன்று நூற்றி நாற்பத்தி நாலு ஃபுல்லாகவே ஒன் ஃபோர் அதிலே போயிடுச்சு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தெட்டு எழுநூற்றி இருபத்தேழு. நம்ம ஃபஸ்ட் நம்பராக எட்நூற்றி பதினாலு ஸ்ட்ராங்காக எடுத்துகிட்டு செகண்ட் நம்பர் நானூற்றி பதினேழு எடுத்திருந்தோம். பார்த்தீங்கன்னா சி போர்டு மட்டும் நம்ம ஏழாம் நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். எழுநூற்றி இருபத்தி ஏழு ரிசல்ட்டு. ட்ரையல் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுத்த நம்பரில் சி போர்டு மட்டும் தான் நம்ம நேற்று பாஸ் பண்ணியிருக்கோம். இது kl இன்னைக்கு நம்ம kl மிஸ் பண்ணியிருந்தாலும் டிஎல்ல ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிது. இந்த நூற்றி அஞ்சு நூற்றி ஐம்பத்தி ஒன்று கொடுத்துருந்தோம் box one five five one all board அது டூ டிஜிட் கொடுத்துருந்தோம். சூப்பராக நூற்றி அஞ்சு அதாவது ஜீரோ ஐம்பத்தி ஒன்று நினைக்கிறேன். சூப்பராக வின்னிங் வந்துருச்சு டிஎல். ஸோ டிஎல் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். kl மிஸ் பண்ணியிருந்தாலும் டிஎல் ஃபுல்லாக டேரெக்டாக வின்னிங் வாங்கியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்பர்ஸ் நம்ம நம்பர்ஸ் நான் கொடுத்துருப்பேன், அதில் பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி லாட்டரி பதினெட்டாவது Draw கெஸிங்ஸு. நான் கொடுக்குற நம்பர்ஸ் உங்கள் கெஸிங்ஸோட மேட்ச் ஆன மட்டும் எடுத்துக்கோங்க. போர்டு பார்க்கலாம். Four D number D number பார்த்தீங்கன்னா நாலு அல்லது அஞ்சு வந்திருக்கு என்னோட கெஸிங்ஸில். நான் நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்காக அண்டர்லைன் பண்ணுறேன், அஞ்சு வந்தாலும் எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் ஏழு அஞ்சு நாலு, பி போர்டில் ஜீரோ ஆறு அஞ்சு, சி போர்டில் ஒன்பது ஆறு மூணு. ஸோ ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா பிசியில் ஆறாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது, ஏபியில் அஞ்சாம் நம்பர் ரிப்பீட்டடாக இருக்குது. இந்த all board எடுத்திருக்க நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆறு அல்லது ஏழு எடுத்திருக்கேன். இந்த ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நான் ஏ போர்டில் ஏழாம் நம்பர் லாக் பண்ணி ஏழாம் நம்பர் all board எடுத்திருக்கேன். பிசியில் ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுல நான் ஆறாம் நம்பர் ஆல் போர்டில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள், ஆறு அல்லது ஏழு. ab bc ac பாருங்கள், எழுபத்தாறு அறுபத்தேழு எழுபத்தொன்பது தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது ஐம்பத்தி ஆறு அறுபத்தஞ்சு நாற்பத்தி ஆறு ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். இதில் ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ஏழு ஆறு அதே மாதிரி அஞ்சு ஒன்பது. ஸோ ரிப்பீட்டடாக அதில் நாலு நம்பர் பேர் அதிகமாக எடுத்திருக்கோம். ஏழு ஆறு அஞ்சு ஆறு ஏழு ஒன்பது இதை பேர் பண்ணி மட்டும் மேட்ச் எடுத்திருக்கோம். பாக்ஸு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது எழுநூற்றி ஒன்பது ஒரு பாக்ஸும், அதே நானூற்றி ஐம்பத்தி ஆறு ஒரு பாக்ஸு, எழுநூற்றி ஆறு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்கோம். இல்லை ரிப்பீட்டட் நம்பர் ஏழு ஆறு ஒன்பது அஞ்சு ரிப்பீட்டடாக மேட்ச் பண்ணியிருக்கோம். பி போர்டில் மட்டும் எழுநூற்றி ஒம்பது எழுநூற்றி ஆறு அப்படிங்கிறத பாக்ஸாக மென்ஷன் பண்ணியிருக்கோம். பாக்ஸாக வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. சப்போர்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி பதினாலு இரநூத்தி எண்பது ஒரு நாலு நம்பர் சப்போர்ட்டில் எடுத்திருக்கோம். டேரெக்டாக எடுக்கிறவங்க நானூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி பதினாலு இரநூத்தி எண்பது ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஃபோர் டி பாருங்கள், நாலு எழுநூற்றி ஒன்பது நாலு நானூற்றி ஐம்பத்தாறு அஞ்சு எழுநூற்றி ஆறு ஒரு மூணு நம்பர் ஃபோர் டி நம்பரை மேட்ச் பண்ணியிருக்கோம். நாலு எழுநூற்றி ஒன்பது அஞ்சு எழுநூற்றி ஆறு நாலு நானூற்றி ஐம்பத்தி ஆறு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Okay friends, thank you, all the best friends. Channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட guessing கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, thank you.